மக்களே பாருங்க, சங்கு புஷ்பம் எவ்வளவு பெருசாக வளர்ந்து எவ்வளவு பூக்கள் பாருங்க. பாருங்க, எண்ண முடியாத பூக்கள் பாருங்க. அங்கே வர படர்ந்து தெரியுதுங்களா? இங்கே இருங்க. ஆ பற்றியலா எவ்வளவு பூ நிற்கணும் பற்றியலா? ம் பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. இங்கே இருங்க. ம் பாருங்க எவ்வளவு பூன்னு பாருங்க. இங்கே பாருங்க. ம் எவ்வளவு பெருசாக வளர்ந்துருக்கு பற்றியலா? இங்கே பாருங்க. ம் பெருசாக வளர்ந்துருக்குது இல்லை, பூவை பாருங்க. இங்கே பாருங்க, சுற்றி சுற்றி நான் இப்போ தான் பார்க்கேன் எவ்வளவு பூக்கள் நிற்கிதுன்னு. இங்கே பாருங்க. ம் இங்கே இருங்க, இந்த கொம்போடல எல்லாம் எவ்வளவு பூ நிற்கி பற்றியலா? பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? பொக்கையில் பொக்கையில் பூ சொருவி சொருவி வச்சிருக்கிறது மாதிரி அழகாக சூப்பராக அங்கே வர நிற்கா பற்றியலா? எவ்வளோ சங்கு புஷ்பம் பற்றியலா? எப்படி வளர்ந்து நிற்க பற்றியலா? ம் இங்கே பாருங்க. ம் எவ்வளவு பூக்கள் அங்கே வர மாடியிலேருந்து படர்ந்து அங்கே வர நிற்க பார்த்துடுங்க. சீரியல் லைட்டு போட்டால் எப்படி இருக்கும் அதுபோல் இங்கே வருங்க. இது மூட்டில் அங்கே வள்ளியில் படர்ந்து நிற்கியது, இது மூடு பக்கத்தில் பூத்து நிற்கியதாக்கம் பற்றியலா? ஆ இவ்வளவு சூப்பர் அழகாக வளர்ந்து பூக்கள் பற்றியலா? எவ்வளவு பூக்கள் நிற்கி. வணக்கம். இவ்வளவு பூக்கள் பூக்குமா? எப்பா எண்ண முடியாத பூக்கள். இவ்வளவு பெருசாக படர்ந்து வளர்ந்து எவ்வளவு பூக்கள். வணக்கம்.